வரும் ஜூன் ஒன்றாம் தேதி ஏழு கட்ட மக்களவை தேர்தல் முடிவுக்கு வருகிறது. இதையடுத்து ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ளது. இந்த முடிவுகளுக்காக ஒட்டுமொத்த நாடும் ஆர்வத்துடன் காத்துக் கொண்டிருக்கிறது. சர்வதேச அரசியலில் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக விளங்கும் இந்தியாவில் அடுத்த ஆட்சி யாருடையது என்பதை உலக நாடுகளும் உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. தேர்தல் களம் தொடக்கம் முதலே மத்தியில் ஆளும் பாஜகவிற்கு சாதகமாக இல்லை என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் களம் எப்படி இருக்கிறது என்று அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பேட்டியளித்துள்ளார். அதில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டை ஒப்பிடுகையில் இம்முறை களம் மிகவும் சாதகமாக இருக்கிறது. ஒவ்வொரு மாநிலத்திலும் அபரிதமான எண்ணிக்கையில் வெற்றி பெறுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகள் பாஜகவிற்கு அதிர்ச்சி அளிக்கும். நிச்சயம் ஆட்சி அமைக்க மாட்டார்கள். எனவே நானூறு ஐநூறு தொகுதிகள் என்று கூறுவதெல்லாம் சாத்தியமே இல்லை. சுருக்கமாக சொல்ல வேண்டுமெனில் மூன்று விஷயங்கள் பாஜகவை வீழ்த்தப் போகின்றன. ஒன்று விலைவாசி உயர்வு, இரண்டு வேலையில்லா திண்டாட்டம், மூன்றாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தப் போகிறார்கள் என்று பின்தங்கிய மக்கள், தலித்கள், பழங்குடியின மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் உள்ளிட்டோர் அச்சப்படுகின்றனர். எனவே பாஜக அல்லாத கட்சிகளால் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை, ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும் என்று நம்புகின்றனர். ஹிந்தி பெல்ட்டில் பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஹரியானா, பஞ்சாப் ஆகிய மாநிலங்களில் இந்தியா கூட்டணி அதிகப்படியான இடங்களை கைப்பற்றும். ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தியின் பிரச்சாரம் பெரிதும் எடுபட்டு வருகிறது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசில் இரண்டாயிரத்தி பதினான்கில் காங்கிரஸ் நூத்தி நாற்பது இடங்களை வென்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருநூத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெற்றது. இம்முறையும் தனி பெரும்பான்மை பெறவில்லை. ஆனாலும் பத்து ஆண்டுகள் மன்மோகன் சிங் தலைமையில் சிறப்பான ஆட்சியை நடத்தினோம். ஊரக வேலை வாய்ப்பு திட்டம், ஆர்டிஐ, ஆர்டிஐ தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம், இந்தோ அமெரிக்கா அணுசக்தி ஒப்பந்தம் உள்ளிட்டவை சிறப்பான முறையில் செயல்படுத்தப்பட்டன. எனவே எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து ஐந்து ஆண்டுகள் நிலையான ஆட்சி அமைக்க முடியாது என பிரதமர் Modi கூறுவது முற்றிலும் பொய் என புரிந்து கொள்ளுங்கள். மாநில வாரியாக பாஜகவை வீழ்த்த வியூகங்கள் வகுத்துள்ளோம். ஒன்று மாநில கட்சிகளின் கை ஓங்கும், இல்லையெனில் பாஜகவிற்கு எதிரான கூட்டணியின் கை எழுச்சி பெறும் என்று மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்தார். பப்பு என்று ராகுல் காந்தியை விமர்சித்து வந்த பாஜக Modi க்கும் ராகுலுக்கும் நடக்கும் நேரடி போட்டிதான் இந்த தேர்தல் கூற தொடங்கியது. பிரச்சாரம் மாறியது, தேர்தல் களமும் மாறியது. நாடு முழுவதும் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் இருக்கும் நிலையில் இருநூத்தி எழுபத்தி இரண்டு இடங்களை கைப்பற்றினால் மத்தியில் ஆட்சியை பிடித்து விடலாம். இதுவரை முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது தொகுதிகளுக்கான தேர்தல் நடந்து முடிந்துவிட்டது. எஞ்சியுள்ள நூத்தி அறுபத்தி நான்கு தொகுதிகளுக்கான தேர்தலின் போது என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று சத்யபால் மாலிக் முன்பே கூறியிருந்தார். அதுதான் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. கர்நாடகாவில் இருபத்தி எட்டு தொகுதிகள் இருக்கின்றன. பாஜகவிற்கு எதிராக நிலவி வரும் அதிருப்தி மனநிலையால் குறைந்தது பத்து இடங்களை இழப்பார்கள். மகாராஷ்டிராவில் முக்கியமான கட்சிகளை பிளவுபடுத்தி ஆபரேஷன்களை பாஜக நிகழ்த்தியது. உத்தவ் தாக்கரே, சரத்பவார் ஆகியோர் தாங்கள் சார்ந்த சிவசேனா மற்றும் தேசியவாத காங்கிரஸ் கட்சி உண்மை முகமாக இருக்கும் நிலையில் பாஜகவின் காய் நகர்த்தல்கள் எதிராக திரும்ப போகிறது. இங்குள்ள நாற்பத்தி எட்டு தொகுதிகளில் இருபது இடங்களை பாஜக நிச்சயம் இழக்கும். ராஜஸ்தான், பீகாரில் உள்ள ஐம்பத்தி நான்கு தொகுதிகளில் அதிருப்தி மனநிலை காரணமாக பத்து இடங்களில் பாஜக இழக்கும். டெல்லியை பொறுத்தவரை அரவிந்த் கெஜ்ரிவால் கைது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இதனை பெரும்பாலான மக்கள் எதிர்க்கிறார்கள்.
ஆம் ஆத்மி கட்சி கொண்டு பல்வேறு நலத்திட்டங்கள் பெரிதாக ஈடுபட்டன. அந்த எண்ண ஓட்டத்தில் கை வைத்து பாஜக பின்னடைவை சந்திக்கப் போகிறது. ஹரியானா, பஞ்சாப், டெல்லி, சண்டிகர், ஹிமாச்சல் பிரதேசம் ஆகியவற்றில் முப்பத்தி ஐந்து தொகுதிகள் உள்ளன. இங்கேயும் பாஜக பத்து இடங்களை இழக்கும். மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்களில் ஓ பி சி, தலித் ஆகியோரை குறிவைத்து இறக்கிய பிரச்சார யுக்திகள் எதுவும் எடுபடாது. உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் ஆகிய மாநிலங்களில் அறுபத்தி நான்கு தொகுதிகள் பாஜக வசம் உள்ளது. விவசாயிகள் போராட்டம், ராணுவ வீரர்களுக்கான அக்னிபாத் வேலையில்லா திண்டாட்டம் ஆகியவை பெரிதாக தாக்கத்தை ஏற்படுத்தும். பீகார் மாநிலத்தில் நிதிஷ்குமார் ஒருவரே போதும். இவரது கட்சி மாறும் செயல்பாடுகள் நம்பகத்தன்மையை தகர்த்து பதினைந்து இடங்களை இழப்பார். மணிப்பூர் கலவரத்தின் மூலம் ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்களிலும் பாஜகவிற்கு எதிரான மனநிலைக்கு வந்துள்ளன. இப்படி அனைத்து மாநிலங்களிலும் கணக்கு போட்டு பார்த்தால் இருநூத்தி ஐம்பத்தி மூன்று இடங்கள் வரை பாஜக கூட்டணிக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. பாஜகவிற்கு மட்டும் பார்த்தால் இருநூத்தி முப்பது இடங்கள் மட்டுமே கிடைக்கும் என்று தெரிவித்தார்.